நன்றி குறைய குறைய முதல் அல்லாஹ்க்கு நன்றி, இரண்டாவது அடியார்களுக்கு நன்றி. நம்மளோட பெற்ற தாய் தந்தைக்கு நன்றியா வாழும், மனைவிக்கு நன்றியா வாழும், நண்பர்களுக்கு நன்றியா வாழும். எங்களுக்கு உதவி செய்தார்களே அவங்கள ஒரு நாளும் மறக்கக்கூடாது. உதவி செய்யறவங்களை மறக்கிறது நல்ல பழக்கம் இல்லை. யார் யாரெல்லாம் எங்களை சுத்தி இருப்பாங்க, உறவுகள், சகோதரர்கள், சகோதரிகள், நன்றியோட வாழும். நான் கனடால தான் என் புள்ள அம்மாவோட பேசலாண்டா, என் பிள்ளைக்கு உம்மா உங்களோட லாங்குவேஜ் என்ன மகனுக்கு not understand, உங்களோட பாசையெல்லாம் என் பிள்ளைக்கு விளங்காது. எவ்வளவு நன்றி கெட்ட தானோ. ஏ அம்மாவோட பேச இல்லாத உங்களோட பிள்ளை அந்த தமிழை படிச்சு கொடுத்தா என்ன, உங்களோட அம்மா வயசாளி தான், கொஞ்சம் படிச்சு கொடுங்க, பேசட்டும் அன்புல. என்ன பிள்ளை என்பது இன்பம், பேர பிள்ளை என்பது பேரின்பம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதனால தான் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லிட்டார், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனித சமூகம் நன்றி கெட்ட சமூகம். வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத். அதற்கு மனிதனே சாட்சிதான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். அதிகமா பணத்தை விரும்புறாய், பணத்தை விரும்புறதால நன்றி கெட்ட தனம் வாரு. மனுஷன் விளங்குறது இல்லை. பணம் மட்டும்தான். பணம் மட்டும் என்ன செய்ய போறீங்க? கபர்ல கொண்டு வைக்க போறீங்களா? தலை கீழே காசை எவ்வளவு பேர் போயிட்டாங்க, லொக்கர்ல சல்லி இருக்கீங்க, எவ்வளவு லொக்கர்ல கோடிக்கணக்கு இருக்குது, ஆள் கண்ணை பொத்தியாச்சு, யார் எடுக்கிற? எடுக்கவே மேல ஒருத்தர் மனைவி கூட எடுக்கல காசு. அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யஅலமு இதா புஅஸிர மா ஃபில் குபூர். ஒரு நாள் வரும், உங்களை நான் கபர்ல எழுப்பாட்டி வைப்பேன். கபருக்குள்ள தூங்குற இல்லையே, கபருக்கு இப்ப எங்கட மூதாதையர்கள் எல்லாம் தூங்கிட்டா இருக்காங்க, அல்லாஹ் எழுப்பாட்டி வைப்பான். வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். உங்களோட நெஞ்சில உள்ளத்தை எடுத்து பார்ப்போம், என்ன இருக்குது அதுல? நன்றி உள்ள குணம் இருக்குதா? ஈமான் இருக்குதா? தக்வா இருக்குதா? வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமஇதில் லகபீர். அல்லாஹ் எல்லாத்தையும் அறிந்தவன். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, எதிர்காலத்தில் எங்களோட பிள்ளைகள் இருக்குது, எங்களோட மனைவி இருக்குது, எங்களோட ஜெனரேஷன் இருக்குது. தூர நோக்கத்தோட உலகத்துல வாழணும். சகோதரர்களே, மூதாதையர்கள் செய்தது போல நாங்கள் செய்து விடக்கூடாத. ஒரு நாள் நன்றியோட வாழுவோம். அல்லாஹ் எங்களை தலை நிமிர வைப்பான், அல்லாஹ் உயர்த்துவான். இந்த நன்றி உள்ள குணம் நபி அவங்க சொன்னாங்க, மல்லம் யஷ்குரில்லா மல்லம் யஷ்குரின்னாஸ், யார் மக்களுக்கு நன்றி செய்யவில்லையோ அவன் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த மாட்டான். அவன் அல்லாஹ்க்கு என்ன செய்ய மாட்டான்? நன்றி செலுத்த மாட்டான். அதனால சகோதரர்களே, நன்றி உள்ள குணத்தை உருவாக்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் துன்யா ஆஹிராவுடைய அனைத்து ஹைராத்துகளையும் நசீபாக்குவானாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக.